இன்றைக்கி நான் ஸ்கூலில் தேர்ட் கிரேட் கிளாஸில் இருக்கும்போது அரௌண்ட் ஒரு 2 o'clock இருக்கும் மதியம். இது வந்து எதனால் பண்ணுறாங்க அப்படின்னு எனக்கு ஃபஸ்ட்டு புரியவே இல்லைங்க. கிளாஸில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு 6லேருந்து 7 பீப்புள்ஸ் வந்து கிளாஸ் ரூம்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ வந்துட்டு அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, பசங்க எல்லாரையுமே உட்கார வச்சு ஒரு குரூப் ஆஃப் கான்வர்சேஷன் மாதிரி அந்த 7 பேருமே சுற்றி உட்காந்து அவங்க கூட பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த தேர்ட் கிரேடோட பசங்களோட கெப்பாசிட்டி எப்படி இருக்குன்னு அப்சர்வ் பண்ணுறாங்கங்கிறது எனக்கு அதுக்கப்புறம் தாங்க புரியவே ஆரம்பிச்சது. ஸோ ஒரு கான்செப்ட் மாதிரி கொடுத்து அந்த கான்செப்டை ஒரு ஸ்டோரி மாதிரி க்ரியேட் பண்ணி எழுதுங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டெஸ்க்காக சுற்றி வந்து பார்த்தாங்க எல்லாரும் எப்படி எழுதுறாங்கன்னு சொல்லிட்டு. நான் பார்த்த ஸ்கூல், நான் படித்த ஸ்கூல்லாம் டோட்டலி வேறங்க. நம்ம படிக்கல அப்படின்னா அடிப்போம், திட்டுவோம். ஆனால் இப்போ வந்து ஒரு குழந்தைக்கிட்ட காலில் விழாத குறையாக கெஞ்சி தான் அவங்கள படிக்க வைக்கிறாங்கிற மாதிரி தான் ஸ்கூல் எஜுகேஷன்ஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. ட்ராகன் ஃப்ரூட்டு தாங்க லஞ்சு ஸ்நாக்காகவே எடுத்துக்கிட்டேன்.